ரொம்ப ஆடாதீங்க உடன்பிறப்புகளே, வித்தியாசமான பொருளால் திமுகவை சம்பவம் செய்துவிட்ட ரோஜா. தமிழகத்தில் இரண்டு கட்டங்களாக பெய்த கனமழையானது திமுக அரசிற்கு பெரும் பின்னடைவுகளை ஏற்படுத்தியுள்ளது. முதலில் சென்னையை தாக்கிய மிக்ஜம் புயலால் சென்னை மாநகரம் முழுவதும் மழைநீரில் தேங்கியது. அரசு தரப்பில் 4000 கோடி ரூபாய் செலவு செய்து மழைநீர் வடிகால் குறித்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதனாலே தற்போது சென்னை பாதுகாப்பாக உள்ளதாகவும் வெளியான அறிவிப்பு சென்னை மக்களை கோபப்படுத்தியது. மேலும் 2015 பெய்த மழையை விட 2023 பெய்த மழைதான் அதிகம் என்று பரப்புரையை திமுக செய்தது. சென்னை மக்களை அது அதிருப்தியில் தள்ளியது. அதற்கு இடையிலே மழை வெள்ளத்தின் போது மீட்பு பணிகளும் நடைபெறாமல் நிவாரணப் பொருட்களும் கிடைக்காமல் மக்கள் திண்டாடிய போது அரசு தரப்பில் எந்த ஒரு உதவிகளும் செய்யப்படவில்லை என்றும் பாதிக்கப்பட்ட அந்தந்த பகுதிகளுக்கு உரிய அரசு அதிகாரிகள் ஒருவர் கூட அங்கு இல்லை என்றும் மக்கள் கடும் வேதனை தெரிவித்தனர். மேலும் சென்னை வெள்ளம் திமுகவை அகல பாதாளத்தில் தள்ளியது என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்தனர். இதனை அடுத்து இரண்டாவது கட்டமாக தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் கடும் மழை பொழிந்தது. இந்த கடும் மழையானது இதுவரை தென் தமிழகம் சந்தித்திராத மழையாகவும் பெருமளவில் பாதித்த மழையாகவும் தென் தமிழக மக்களால் கூறப்பட்டது. இந்த மழை வெள்ள பாதிப்பிலும் அரசு தரப்பில் எந்த ஒரு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை என்றும் மீட்பிற்கு திமுகவை சார்ந்த அமைச்சர்கள் வரவில்லை என்றும் அதிகாரிகள் ஒருவரும் வரவில்லை என்றும் நாங்கள் எப்படி இருக்கிறோம் என்பதை கூட பார்ப்பதற்கு இப்பகுதி கவுன்சிலர்கள் எம்எல்ஏக்கள் வரவில்லை என்றும் மக்கள் குற்றம் சாட்டினர். இப்படி தொடர் மழை வெள்ள பாதிப்புகளை சந்தித்த மக்கள் அரசை நோக்கி கேள்விகளை முன்வைத்துக் கொண்டிருந்த சமயத்தில் திமுக அரசு இவை அனைத்திற்கும் காரணம் மத்திய அரசு என்பது போன்ற வகையில் முழு பலியையும் மத்திய அரசின் மீது போட்டது. அதாவது எங்களுக்கு முறையான தகவல்கள் கிடைக்கவில்லை, நிவாரண நிதியும் கிடைக்கவில்லை என்ற பொய் குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்காக மத்திய அரசின் மீது வைத்தது திமுக. இவற்றிற்கு பதிலடி கொடுக்கும் வகையிலே நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் டெல்லியில் தமிழக செய்தியாளர்களை சந்தித்து தகவல்களை முன்கூட்டியே கொடுக்கப்பட்டது என்றும் நிதி கேட்கப்படுவதற்கு முன்பாகவே கொடுக்கப்பட்டது என்றும் தெரிவித்திருந்தார். அது மட்டுமின்றி நிதி வழங்குவதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபடும் பொழுது தமிழக முதல்வர் டெல்லியில் ஏன் இருந்தார் என்று அதிரடி கேள்விகளை முன்வைத்து இதுதான் தமிழக முதல்வர் மக்கள் மீது கொண்ட அக்கறையா என்ற நிதியமைச்சரின் கேள்வி திமுகவிற்கு சவுக்கடியாக மாறியது. இதனை அடுத்தும் திமுக இப்படி தொடர் குற்றச்சாட்டுகளை மத்திய அரசின் மீது முன்வைத்து வருவதற்கு ஆந்திர எம்எல்ஏவும் நடிகையுமான ரோஜா உடன்பிறப்புகளுக்கு ஒரே அடியில் வாயடைக்க வைத்துள்ளார். அதாவது சமீபத்தில் செய்தியாளர்களை சந்தித்த ஆந்திரா எம்எல்ஏ ரோஜா மத்திய அரசு தரப்பில் இருந்து உதவி கொடுக்கப்படுகிறதா கொடுக்கப்படவில்லையா என்பது இரண்டாவது பிரச்சனை. ஆனால் ஒரு மாநிலத்தில் ஏற்பட்டிருக்கும் பாதிப்பிற்கு அம்மாநில மக்களை காப்பது அந்த குறிப்பிட்ட மாநில அரசின் முக்கிய பொறுப்பே. ஏனென்றால் அந்த மாநில அரசை நம்பியே மக்கள் ஓட்டளித்து முதல்வராக தேர்ந்தெடுத்துள்ளனர். இதனால் மாநில மக்களுக்கு துயரம் ஏற்படும் போது துணையாக இருக்க வேண்டியது அந்த மாநில அரசே தவிர அதை விடுத்துவிட்டு மத்திய அரசை குறை கூறுவது கூட சரியானது அல்ல என்று கூறியுள்ளார். நடிகை ரோஜாவே திமுகவினரை இப்படி கலாய்த்து பேசியது தற்பொழுது அரசியல் ரீதியாக விமர்சனங்களை பெற்று வருகிறது.